சிங்கம்புணரி அருகே சுடுகாட்டிற்கு பாதை இல்லாததால் இடுப்பளவு தண்ணீரில் இறந்தவர்களின் உடலை சுமந்து செல்லும் அவலம். சில சமயங்களில் இறந்தவர்களின் உடல் தண்ணீரில் அடித்து செல்வதாகவும் முறையான பாதை அமைக்க வேண்டியும் கிராம மக்கள் கோரிக்கை. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே உள்ள குமரப்பட்டி கிராமத்தில் சுமார் 150 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் குடியிருக்கும் பகுதி மதுரை மாவட்டம் என்றாலும் இக்கிராமத்தின் அனைத்து மக்களும் சிவகங்கை மாவட்டத்திற்கு உட்பட்ட பாலாறு மறுகரையில் உள்ள பொது மயானத்தில்தான் இறந்தவர்களின் உடலை அடக்கம் செய்து வருகின்றனர். பல ஆண்டுகளாக இறந்தவர்களின் சடலங்களை இக்கிராமத்தில் பாலாற்றை கடந்துதான் கொண்டு வந்து நல்லடக்கம் செய்கின்றனர். சமீபத்தில் பெய்த வடகிழக்கு பருவமழையால் பாலாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தற்பொழுது வரை இடுப்பு அளவு தண்ணீரில் இறந்தவர்களின் சடலங்களை சுமந்து சென்று கொண்டிருக்கின்றனர். இந்நிலையில் குமரப்பட்டியில் இறந்த ஒருவரின் உடலை பொது மயானத்திற்கு கொண்டு செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பின்னர் பாலாற்றில் வந்து கொண்டிருக்கும் இடுப்பளவு தண்ணீரில் மிதந்து சென்றபடி உடலை மயானத்துக்கு எடுத்துச் சென்றனர். பருவமழை காலங்களில் இறந்தவர்களின் உடலை சுமந்து கொண்டு இடுப்பளவு தண்ணீரில் கடந்து சென்றுதான் அடக்கம் செய்ய வேண்டிய நிலை இன்றளவும் உள்ளது. பாலாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் இறந்தவர்களின் உடலை கொண்டு செல்வதில் சிரமம் ஏற்பட்டு வருவதாகவும் இதுகுறித்து பலமுறை மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்ட நிர்வாகத்திடமும் பல அரசியல் தலைவர்கள், அதிகாரிகளிடமும் முறையிட்டும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். எனவே பொதுமக்களின் நலன் கருதி பொது மயானத்திற்கு பாலாற்றை கடந்து செல்ல முறையான பாதை அமைத்து தந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
குமரப்பட்டி, என் பேர் பெருமாள். சிங்கம்புணரி ஒன்றியம், மேலப்பட்டி பஞ்சாயத்து, பிள்ளையார்பட்டி அருகில் உள்ள குமரப்பட்டியில் வசிக்கிறோம். இறந்தவங்களை கொண்டு வர்றதுக்கான சரியான பாதைகள் இல்லை. அவன் ஆற்றை கடந்து புதைக்கிற இது மாதிரி ஆகிப்போச்சு. அதனால ஊர் இருக்கிறது வேறு பக்கம், புதைக்கிறது சிவகங்கை மாவட்டத்தில் புதைக்கிற மாதிரி இருக்குது சூழ்நிலை. அது ஆற்றுல கிட்டத்தட்ட ஒரு 450 மீட்டர் தக்கன தண்ணிக்குள்ளேயே வரணும். தண்ணிக்குள்ளே வந்து நாங்கள் அதை கரையில் ஏற்றி புதைக்கணும். அதே தண்ணி மேலே வந்துருச்சுன்னா எங்களால் போனால் ஆற்று வழியாக போயிடுது. நாங்கள் தேடி பிடிக்க முடியவில்லை. அதனால எங்களுக்கு ஒரு பாலம் போட்டு தர மாதிரி இந்த அரசியல்வாதி, நம்ம கலெக்டரு எல்லாத்தையும் தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம்.
சின்னராஜா. இறந்தவர்கள் சடலத்தை கொண்டு போறதுக்கு எங்களுக்கு சரியான பாதை இல்லை. எங்களுக்கு வரணும்னா அங்கேருந்து வரும்போது எங்களுக்கு ஆற்றை கடந்து வர்ற சூழ்நிலை உருவாகி இருக்குது. ஆற்றுல கடந்தா கழுத்து அளவுக்கு தண்ணி இருக்குது. அது என்ன எங்களுக்கு பிள்ளையார்பட்டியும் குமரப்பட்டிக்கும் நடுச்சென்டரில் அமைஞ்சிருக்கனால பிள்ளையார்பட்டிக்காரங்க அவங்களும் கொஞ்சம் பிரச்சனை பண்றாங்க. எங்க சைடும் எங்களுக்கு தேவையான அளவு கொண்டு போகிறதுக்கான வழி எங்களுக்கு எதுவுமே இல்லை. இதனால ரொம்ப சிரமத்தில் ஆளாகிறோம். தண்ணிகள் அதிகமாக வச்சுன்னா புணங்கள் வந்து அதிலே அடிச்சுட்டு போயிடுது. அதை தேடி பிடிக்கிற நிலைமை உருவாகிக்கிட்டு இருக்குது. இதனால எங்களுக்கு வந்து சரியான பாதை அமைச்சு தருமாறு எங்களை விரும்பி உங்களிடம் தாழ்மையுடனும் ஒரு கலெக்டர் அதிகாரியிடமும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுக்கு சரியான பாதை அமைச்சு தருமாறு மிக ஒரு இதுவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இதை முன்னிட்டு நான் கிராம மக்கள் அனைவரும் சென்று சில இடம் சொல்லியிருக்கோம். சொல்லியிருந்தால் இவங்கெல்லாம் சிவகங்கை மாவட்டத்துக்கு போங்கன்னு சொல்றாங்க, மதுரை மாவட்டத்துக்கு போங்கன்னு என்று மாற்றி மாற்றி சொல்கிறார்கள். இதுல எது என்று சரியான தீர்வு என்று எங்களுக்கு தெரியவில்லை. இதனால ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கு இங்கிட்டு நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சடலத்தை கொண்டு வந்து ஒரு நல்லபடியா அடக்கம் பண்றதுக்கு ரொம்ப வருத்தத்துடன் தெரிவிக்கிறோம். இதனால எங்களுக்கு ஒரு பாதை அமைச்சு தருமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.